வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நம்ம பார்க்க போகும் பதிவு, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏற்ற தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வம் யார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருமே யாருன்னு எடுத்துக்கிட்டாலும் ஏதோ ஒரு கஷ்டம். பணம் இருக்கவங்களுக்கு ஆயிரம் கஷ்டம், பணம் இல்லாதவங்களுக்கு பணம் தான் பெரிய கஷ்டம் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டத்தை எல்லாருமே, வசதியானவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏழ்மை நிலையில் இருப்பவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு கஷ்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எப்படியாவது நம்ம பிரச்சனை சரியாகிறதா, நம்ம நிம்மதியாக இருந்துட மாட்டோமா, நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்திருக்க மாட்டாங்களா, நமக்கு பணம் தேவையான பணம் கிடச்சிராதா, பணம் இருக்கவங்களுக்கு நமக்கு மருத்துவ செலவு இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம், அப்பா அம்மா நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிராதா அப்படின்னு நம்மளும் போகாத கோயில் இல்லை, எல்லாம் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் என்ன என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு கஷ்டம், திடீர்னு ஒரு புதுசாக ஒரு கஷ்டம், இது சரியாயிட்டே நிம்மதியான்னு பெருமூச்சு விட்டால் அடுத்த ஒரு கஷ்டம் இப்படின்னு கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா நானும் அனுபவிச்சிருக்கேன், கட்டாயம் உங்களுக்கும் இருக்கும். ஏதோ ஒரு கஷ்டத்தில் நீங்கள் திரும்ப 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 அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்க மாதிரி, இல்லை அது முடிஞ்சாலும் திரும்ப புதுசாக ஒன்று முளைச்சி வரும். அப்போ இதுக்கெல்லாம் தீர்வாக வந்து ஒரு வீடியோ தான் இதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. முழுசாக வந்து உங்களுக்கு வந்து சரியாகிருமா அப்படின்னு கேட்டால் அது என்னால் சொல்ல முடியாது. ஆனால் கட்டாயமாக நம்மளுடைய பரிகாரம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் பண்ணுறது மூலியமாக நமக்கு ஒரு மன நிம்மதி, அந்த பிரச்சனையிலேருந்து நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சி நம்ம வெளியே வருவோம். நூறு பர்சன்ட் நடக்குமானா எனக்கு தெரில, ஆனால் கட்டாயம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கட்டாயமாக உங்களுக்கு நடக்கும் நான் நம்பிக்கை கொடுக்கேன். நமக்குன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு கடவுள் இருக்காங்க. அந்த கடவுள் வணங்கும் போது கட்டாயமாக ஒவ்வொருத்தருக்கும் நீங்களே உங்கள் அந்த ஒரு பலனை வந்து நீங்கள் ஒரு நிம்மதியை வந்து கட்டாயம் உணர்வீங்க. ஓகேவா? அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் உங்கள் நட்சத்திரத்திற்கு என்ன கடவுள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன் இல்லாட்டாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன நட்சத்திரத்துக்கு என்னென்ன கடவுள்னு பார்த்துடலாம் வரிசையாக. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் வந்து அஸ்வினி. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள், இந்த கடவுளை கும்பிட்டா இவங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்போவுமே நீங்கள் வந்து குரு பயிற்சி இல்லைனா வந்து கேது பயிற்சி நடக்க அந்த பயிற்சி எல்லா பயிற்சி வந்தாலும் நீங்கள் என்னென்ன சாமி கும்பிட்டாலும் அது தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இது எப்போவுமே நீங்கள் கும்பிடலாம். உங்களோட நட்சத்திரத்துக்குன்னு ஒரு செப்பரேட்டான ஒரு தெய்வம்னா இதுதான். இந்த தெய்வத்துக்கு நீங்கள் வந்து விளக்கு போடுறது, அவங்ககிட்ட போய் அவங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது, இப்படி பண்ணிட்டுறது மூலமாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கட்டாயமாக கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஏற்ற தெய்வம், உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க போகிற தெய்வம்னா அது கேது தான், கேது பகவான்.
நீங்கள் கேது பகவானை தான் கும்பிடணும். கேது பகவானை கும்பிட கும்பிட உங்களுக்கு வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கே ஆனால் ஒரு உரிய தெய்வம் தான் கேது பகவான். அவரை நீங்கள் கும்பிடுறது மூலிமா நீங்கள் கட்டாயமாக ஒரு முன்னேற்றத்தை, இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்குள்ள வாய்ப்பு எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும் கட்டாயமாக. அதனால் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வம்னா கேது பகவான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் வந்து பரணி. பரணி நட்சத்திரத்துக்குன்னு உள்ள தெய்வம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதே தான் நான் அஸ்வினிக்கு சொன்ன மாதிரி தான் உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்குன்னு விருப்ப தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச கடவுள், உள்ள குல தெய்வம், அப்படி யாருனாலும் நீங்கள் கும்பிட்டுக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. நம்ம சிவன், முருகர், அம்மன், சுடலன்னு எல்லாத்தையுமே கும்பிடுவோம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். கட்டாயம் கும்பிடணும், தெய்வத்தை வணங்குறது ரொம்ப முக்கியம். ஆனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள், அதோடு நீ கும்பிடுறதோட சேர்த்து இந்த கடவுளையும் கும்பிட ஆரம்பிங்க. எப்போவுமே ரெகுலராக எந்த குரு பெயர்ச்சியில் இந்த தெய்வத்தை கும்பிடுங்கன்னு சொன்னாலும் சரி, எப்போனாலும் சரி, இந்த கடவுளை நீங்கள் நீங்கள் ரெகுலராகவே கும்பிட ஆரம்பிக்கணும். எப்போவுமே ஒரு விளக்கு போடுறது, இல்லை ஒரு அர்ச்சனை பண்ணுறது அந்த கடவுள்கிட்ட அப்படி ரெகுலராக பண்ணுறது ரொம்ப, இல்லை அவரை போய் நினச்சாட்டும் நீங்கள் மனசில் நினச்சாட்டும் கும்பிடு, போ கோவிலுக்கே போக முடியாட்டாலும் அவரை நினச்சாட்டும் நீங்கள் கும்பிடுறது, இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பரணி நட்சத்திரத்திற்கு உரிய கடவுள், இந்த கடவுளை கும்பிடுறதுனால உங்களுக்கு என்ன மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்திற்கு உரிய கடவுள் சுக்கிரன். சுக்கிரனை கும்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது பரணி நட்சத்திரக்காரங்க. நீங்கள் பரணி நட்சத்திரமா தாராளமாக சுக்கிரனுக்கு போங்க. அந்த அவங்களுக்கு உரிய ஒரு நாள் வரும், அந்த நாளில் போய் வந்து அர்ச்சனை பண்ணுங்க, விளக்கு தீபம் ஏற்றுங்க. அப்படி முடியலையா எப்போ போக முடியுதோ அப்போ போங்க. இல்லை அதுவும் முடியலையா உங்களுக்கு மனசால நீங்கள் அவரை நினச்சி கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பரணி நட்சத்திரத்திற்கு சுக்கிரன். அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரம். அடுத்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் அதே தான் சேம். நான் எல்லா நட்சத்திரத்துக்கும் அப்படி தான் சொல்கிறேன், அதுதான் உண்மை. எல் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுக்கு இல்லை உங்கள் குலதெய்வம், இப்படி எதனாலும் நீங்கள் கும்பிட்டுக்கலாம், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் உங்கள் நட்சத்திரத்திற்குன்னு ஒரு உரிய கடவுள், உங்கள் நட்சத்திரத்துக்குன்னே வந்து இந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிற கடவுளை தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து சூரிய பகவான். சூரிய பகவானை நீங்கள் கும்பிட்றது மூலிமா உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய வேதனைகள் எல்லாமே விலகும். நீங்கள் ரெகுலராக கும்பிடணும். ஒவ்வொரு வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி நடக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு தெய்வம் வரும். ஒவ்வொரு வருஷத்துக்கு நம்ம வந்து நமக்கு நேரங்கள் மாறும்போது ஒவ்வொரு தெய்வங்கள் வரலாம். அதை நீங்கள் கும்பிடுறது வேறு பக்கம். ஆனால் கிருத்திகை நாளை சூரிய பகவான், இதை நீங்கள் ரெகுலராக எப்போவுமே கும்பிட்டுட்டு இருக்கணும். சூரிய பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றுறதோ இல்லை அவருக்கு வந்து உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ வந்து ரெகுலராக பண்ணிட்டுருங்க. கிருத்திகைக்கு சூரிய பகவான். அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம்.
ரோகிணி நட்சத்திரம் அடுத்து. ரோகிணி நட்சத்திரத்துக்கும் அதே தான். உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வங்கள், குல தெய்வம், நீங்கள் என்ன கும்பிட்றாலும் கும்பிட்டுக்கோங்க. ஆனால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கே உரிய தெய்வம்னா சந்திர பகவான். சந்திர பகவானை வந்து நீங்கள் வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். நீங்கள் எப்போவுமே வந்து சந்திர பகவானை நீங்கள் வணங்கிக்கிட்டு இருங்க. அவருக்கு ஒரு தீபம் ஏற்றுறதோ இல்லைன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். உங்களுடைய உரிய தெய்வம் வந்து சந்திர பகவான். அடுத்த நட்சத்திரம் வந்து மிருகசீரிடம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு வணங்குற தெய்வத்தை நீங்கள் எப்பவும் விருப்பப்பட்ட தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்கள் குல தெய்வம் நீங்கள் வணங்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எப்போவுமே வணங்குறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அதோடு சேர்த்து உங்கள் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு கடவுள் இருக்கார்ல, அவரை வந்து நீங்கள் வணங்குறதா நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உங்களுடைய வந்து தெய்வம் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து வணங்குங்க. இதை ரெகுலராக எப்போவுமே வந்து மிருக நட்ச மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்காரங்க செவ்வாய் பகவானை வந்து ரெகுலராகவே வந்து ஒரு அர்ச்சனை செய்கிறது, இல்லை வந்து தீபம் ஏற்றுறது, இல்லை வணங்குறதை வந்து ரெகுலராக பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் நான் சொல்கிறது அதுதான். உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் நீங்கள் வணங்குறதை வந்து ரெகுலராக வணங்கிக்கலாம். அது போக நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வணங்கலாம், உங்கள் நட்சத்திரத்துக்கே உரிய தெய்வம்னா திருவாதிரைக்கு வந்து ராகு பகவான், அவரை தான் நீங்கள் வணங்கணும். அவருக்கு தீபம் ஏற்றுறது, இல்லை உங்கள் பேரில் அர்ச்சனை செய்கிறது வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை போகவே முடியல அந்த சூழ்நிலை நீங்கள் இருக்கீங்கன்னா அதை மனசார நீங்கள் அவரை நினச்சி வணங்கிக்கோங்க, அதுவே போதுமானது. உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து ராகு பகவான். அடுத்து நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் வந்து புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள் யாருன்னா ஃபஸ்ட்டு சொல்லிக்கிடுறேன், உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை நீங்கள் வணங்கிக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய நட்சத்திரத்துக்கே உரிய தெய்வம் வந்து குரு பகவான். ரொம்பவே விசேஷமான ஒரு நட்சத்திரம் தான். நீங்கள் கட்டாயமாக குரு பகவான் வந்து உங்களுடைய உரிய தெய்வம் உங்கள் நட்சத்திரத்துக்கே. அதனால் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுறது இல்லை ஒரு அர்ச்சனை பண்ணுறது ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். பூச நட்சத்திரம். உங்களுக்கும் நான் சொல்கிறது அதுதான். உங்களுடைய தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வம்னு நீங்கள் வணங்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்குனே உரிய ஒரு தெய்வம் யாருன்னா சனி பகவான். சனி பகவானை வணங்குறதுனால நீங்கள் நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து ஆயில்யம். ஆயில்யத்துக்கும் நான் சொல்லிக்கிறேன், ரெகுலராக நீங்கள் வணங்குற தெய்வத்தெல்லாம் வணங்கிக்கலாம். அது போக உங்கள் நட்சத்திரத்துக்கே உரிய தெய்வம்னா புதன்.
அப்புறம் புதன் தெய்வத்தை நீங்கள் வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். புதனை தான் நீங்கள் வணங்கணும். அவர் தான் உங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கே உரிய கடவுள். அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கும் உரிய கடவுள், ஆ அதுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன தெய்வங்கள் வணங்கணும் அதை நீங்கள் வணங்கிக்கலாம் தாராளமாக. உங்கள் நட்சத்திரத்துக்குன்னு உரிய தெய்வம் யாருன்னா கேது பகவான் தான். உங்களுக்கும் கேது பகவான் தான். நீங்கள் கேது பகவானை வணங்குறது மூலிமா உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். பூர நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் பகவான் தான் பூர நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப உரிய கடவுள். கட்டாயமாக நீங்கள் சுக்கிரன் தெய்வத்தை கும்பிடுறது மூலியமா, சுக்கிரன் பகவான் நீங்கள் கும்பிடுறது மூலிமா நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ரெகுலராகவே இவர் கும்பிட ஆரம்பிங்க, இவருக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள் தான் சுக்கிரன் பகவான். அதனால் நான் ஒரு வணங்குங்க, மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க கட்டாயமாக. அடுத்து வந்து உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்கு வந்து உரிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரிய பகவான் தான். நீங்கள் சூரிய பகவானை வணங்குறது மூலிமா நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். உங்கள் நட்சத்திரத்துக்கே உண்டான கடவுள் வந்து சூரிய பகவான். நீங்கள் சூரிய பகவானை வணங்குங்க, அதில் மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க கட்டாயமாக. அதனால் உச்சிர உத்திரம் நட்சத்திரத்துக்கு சூரிய பகவான். அடுத்த நட்சத்திரம் வந்து ஹஸ்தம். ஹஸ்தத்துக்கு வந்து உரிய கடவுள் யாருன்னா சந்திரன் பகவான் தான். சந்திரன் பகவானை நீங்கள் வணங்குறது மூலிமா நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். கட்டாயமாக வந்து சந்திரன் பகவானை வணங்குங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, தீபம் ஏற்றுங்க. முடியலனாலும் மனசார அவரை வேண்டிக்கோங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள் சந்திரன் தான். அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை வணங்குறது மூலமாக நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து ரெகுலராகவே எப்போவுமே செவ்வாயை வணங்க ஆரம்பிங்க, கட்டாயமாக மாற்றத்தை பார்ப்பீங்க. அடுத்த அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். சுவாதி. சுவாதி நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள் ராகு பகவான். ராகு பகவானை வணங்குறது மூலிமா நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். நீங்கள் ராகு பகவானை வணங்குங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். விசாகம். விசாக நட்சத்திரத்திற்கே உரிய கடவுள் வந்து குரு பகவான். குரு பகவான் நீங்கள் வணங்குங்க, நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள் குரு பகவான். அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்துக்கு ஏற்ற கடவுள் வந்து சனி பகவான். சனி பகவானை வணங்குங்க, கட்டாயம் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள் வந்து புதன் தான். புதன் பகவானை வணங்குங்க, உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கட்டாயமாக பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு ஏற்ற கடவுள் கேது பகவான் தான். கேது பகவானை வணங்குங்க, உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு வந்து ஏற்ற தெய்வம் வந்து சுக்கிரன், சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை வணங்குங்க, உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்துக்கு ஏற்ற தெய்வம் சூரிய பகவான். சூரிய பகவானை வணங்குங்க, உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றத்தை கட்டாயம் பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்கு ஏற்ற தெய்வம் சந்திரன் பகவான். சந்திர பகவானை வணங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கட்டாயமாக பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். அடுத்து அவிட்டம் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஏற்ற கடவுள் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை வணங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கட்டாயமாக பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு ஏற்ற கடவுள் வந்து ராகு பகவான். ராகு பகவானை வணங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. ரெகுலராகவே ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி ஒரு அர்ச்சனை செஞ்சு வாங்க, லைஃப்பில் நிறைய மாற்றம் பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் புரட்டாதி. புரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஏற்ற கடவுள் குரு பகவான். குரு பகவானை வணங்குங்க, வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். உத்திரட்டாதி. ஒட்டி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஏற்ற கடவுள் வந்து சனி பகவான். சனி பகவானை வணங்குங்க, வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. அடுத்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து ரேவதி. ரேவதி நட்சத்திரத்துக்கு ஏற்ற கடவுள் வந்து புதன் பகவான். புதன் பகவானை வணங்குங்க, வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை பாருங்கள். எல்லா நட்சத்திரத்திற்கும் ஏற்ற வந்து கடவுள் நான் சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிடுறேன், புதன் பகவான் வேறு, குரு பகவான் வேறு. ஓகேவா? அதை தெரிஞ்சுக்கோங்க. புதன் பகவானுங்கிறது நம்ம நவ நவக்கிரகத்தில் இருப்பார். அவர் வந்து புதன் பகவான். நீங்கள் எல்லாரும் புதனும் குருவும் ஒன்றுன்னு நினச்சிக்கிடுறீங்க. புதன் பகவான் அப்படிங்கிறது வந்து வேற, குரு பகவானுங்கிறது வியாழன் நம்ம சொல்லுவோம். அது தனியாக நமக்கு ஒவ்வொரு கோயில்லையும் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஓகேவா? அதனால் குரு பகவான் சொன்னவங்க குரு பகவானை வணங்குறதும், புதன் பகவான் சொன்னவங்களுக்கு புதன் பகவானை வணங்குங்க. கட்டாயமாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயன்பட்ட மாதிரி மற்றவங்க உறவினர்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்க, அவங்களும் பயன்பெறுவாங்க. இந்த இந்த பரிகாரத்தை பண்ணுறது மூலிமா, நம்ம தெய்வத்தை வணங்குறது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக நீடோடி வாழ்க வேண்டும் நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.